Today headlines.
ஆ ராஜா தனது நண்பரை பார்த்து நெகிழ்ந்த ஜனாதிபதி அனுர, அதிகம் பகிரப்படும் காணொளி. விஜயிடம் மூடிய அறைக்குள் தொடுக்கப்படும் கேள்விகள், சுற்றி வளைத்துள்ள சிபிஐ அதிகாரிகள். விமல் வீரவன்ச சத்தியாகிரக போராட்டம், நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியில் பேருந்தும் காரும் மோதி கோர விபத்து.
தொடர்வது விரிவான செய்திகள்.
அனுராதபுரத்துக்கு அண்மையில் விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது நண்பரிடம் பேசியது பலரின் மத்தியில் பேசும் பொருளாகியுள்ளது. தனது வாகனத்தில் சென்று கொண்டிருந்த ஜனாதிபதி கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த தனது நண்பரை அழைத்து பேசும் காணொளி தற்போது அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. குறித்த காணொளியில் ஜனாதிபதி நண்பரை பார்த்து, "ஆ ராஜா, நான் உன்னை தேடிக்கொண்டிருந்தேன்" என மிக எளிமையாக பேசுவது தொடர்பில் மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்து வருகின்றனர். கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் போது சிபிஐ அதிகாரிகள் மூன்று முக்கிய கேள்விகளை விஜயிடம் எழுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கேள்விகள் கடுமையானவை மற்றும் முக்கியமானவை என சிபிஐ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முதல் கேள்வி, நீங்கள் ஒரு திறந்த வாகனத்தில் நின்று கொண்டிருந்தீர்கள். கூட்டத்தில் மக்கள் மயங்கி விழுவது தெளிவாக தெரிந்தும் நீங்கள் உங்கள் பேச்சை தொடர்ந்தது ஏன் என கேட்கப்பட்டுள்ளது. இரண்டாவது கேள்வி, சிலர் மயங்கி விழுந்த போது நீங்கள் கூட்டத்துக்கு தண்ணீர் பாட்டில்களை விநியோகித்துக் கொண்டிருந்தீர்கள். அப்படி இருந்தும் இந்த விஷயத்தில் ஏன் எந்த உடனடி நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கேட்கப்பட்டுள்ளது. மூன்றாவது கேள்வி, நீங்கள் ஏன் சரியான நேரத்தில் கூட்ட இடத்துக்கு வரவில்லை? உங்கள் தாமதம் கூட்டத்தில் அமைதியின்மையையும் அழுத்தத்தையும் ஏற்படுத்தியது. இது உங்கள் அரசியல் அதிகாரத்தை காட்டும் செயலா எனவும் கேட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரியவை பதவி விலக வேண்டும் என கோரி முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச உள்ளிட்ட குழு ஒன்று இன்று காலை சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பித்துள்ளது. விமல் வீரவங்ச உள்ளிட்ட குழு இசுருபாய கல்வி அமைச்சுக்கு முன்பாக ஆரம்பித்த தொடர் சத்தியாகிரக போராட்டம் தொடர்பில் கடுவல நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி வீதியை மறிக்காத வகையிலும் உயர்தர பரீட்சைகள் இடம்பெற்று வரும் நிலையில் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தக்கூடாதெனவும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
இன்று மாலை பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியில் முரசுமோட்டை பகுதியில் பேருந்தும் காரும் மோதியதில் நால்வர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விசுவமடு பகுதியிலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த காரும் வவுனியாவிலிருந்து விசுவமடு நோக்கி பயணித்த பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது காரில் 5 பேர் பயணித்துள்ள நிலையில் 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மற்றொருவர் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.